ஒரு சகோதரன் இப்படியாய் சொன்ன, நாம் செய்யக்கூடிய பாவங்களுக்கெல்லாம் ஹார்மோன் தான் பிரச்சனையா இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமான்னு கேட்டார். மெடிக்கல் ஃபீல்ட்ல போய் பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கக்கூடிய சுரப்பிகளை வைத்து கொண்டுதான் நாம வந்து கோபப்படுகிறது, ரொம்ப அமைதியா இருப்பது, கோழையா பிஹேவ் பண்ணுவது, வீரமா நிக்கிறது, இதுக்கெல்லாம் காரணம் இந்த பிட்யூட்டரி கிளான்ஸ் அது இதுன்னு சொல்றோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி மெலன்சலி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு இருக்கு. இதெல்லாம் சேரும் பொழுதுதான் அந்த குணாதிசயம் வெளிப்படுகிறது. திடீர்னு ஒருத்தருக்கு அதிகப்படியான கோபம் வருகிறது. ஒருத்தர் இயற்கையாவே கோபப்பட மாட்டார். ஒருத்தர் ரொம்ப பயந்த சுபாவமா, இயற்கையாவே பயந்த சுபாவமா இருப்பார். ஒருத்தர் பார்த்து ரொம்ப வீரமா இருப்பார், எதுக்கு வேணாலும் தைரியமா போய் செயல்படுவார். உடல்ல இருக்கக்கூடிய சில அந்த சுரப்பிகள் தான் காரணமா இருக்கிறது என்று நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருகிறது. ஆனால் திரும்பவும் ஒரு ரிசல்ட் வருது. என்னதான் இவர்களுக்கு சுரப்பிகள் வேலை செய்தாலும் சூழ்நிலை என்று வந்தால் எல்லா மனுஷனுமே தவறு செய்யக்கூடியவனா இருக்கிறான், விழுந்து போகக்கூடியவனா இருக்கிறான். அவன் தவறு செய்து யாரை வேண்டுமானாலும் எளிதிலே உதறி தள்ளுகிறவனா இருக்கிறான், சுயநலமாய் சிந்திக்கிறவனா இருக்கிறான். நம்ம சிந்தனைக்கும் செயல்பாட்டுக்கும் நம்ம சரீரம் ஒரு காரணமா தான் இருக்கு, நம்ம மறுக்கல. ஆனால் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொண்டு பரிசுத்த ஆவியானவர் எனக்குள்ள வருகிறாரோ, அவர் என் சரீரத்துல என்ன சுரப்பி இருந்தாலும் அவரால் அதை என்ன செய்ய முடியும்? மாற்ற முடியுமா? மாற்ற முடியாதா? அப்புறம் ஏன் நாம அதை குறிச்சு யோசித்துக்கிட்டு இருக்கணுங்கிறேன் நான்.